அம்மா தலைமை ஆசிரியர் அம்மா, எந்த மைக் ரெண்டு மைக்கை வச்சு பேசுங்க, அவ்வளவுதானே. ரெண்டு மைக்கை வச்சு பேசுங்க.
நான் வந்த உடனே கைதட்ட வேண்டாமா? என்னைய பிடிக்கலையா உங்களுக்கு?
ஆ
ஏன்னா நடுவர் என்ன சொன்னாரு? பிடிச்சா கைதட்ட சொன்னாரு. வந்தோடனே கைதட்டினாதானே நான் கூட கொஞ்சம் உஷாரா பேச முடியும். முதல்
நல்லா கை தட்டுங்க. அவங்க காது கேட்கலையானோ?
முதலாவது கர்த்தருக்கு நன்றி கூறுகிறேன். அடுத்தபடியாக இறுதியிலே ஜெபம்தான் என்று தீர்ப்பு சொல்ல இருக்கும் நடுவர் அவர்களுக்கும் எதிரே அமர்ந்திருக்கும்
அவர் எங்க இருக்காரு அந்த நடுவர்? ஓ, நான் தானா?
காலையில இருந்து ஒரு வாரமாக நான் நன்றாக பேச வேண்டும் என்று ஜெபித்து விட்டு வந்திருக்கும் எதிர்கட்சிக்காரர்களுக்கும் இதை பார்க்க கேட்க வந்திருக்கும் ஜெப வீராங்கனைகளுக்கும் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வீராங்கனைகள்
எங்க உங்க வீட்டையா கூட உங்களுக்காக சொன்னோம் இல்லையா?
அதை அவர் ரகசியமா பண்ணிருப்பார் சார்.
அவரை சொல்லலையா, அதான் கேட்டேன்.
முடிஞ்ச உடனே தான் கேட்கணும்.
ஆ
ஏன்னா இந்த தீர்ப்பை வச்சுதான் அவர் ஜெபம் பண்ணாரா பண்ணலன்னு தெரியும்.
Correct correct.
என் கட்சிக்காரர்கள் பெல்லா சொல்வதெல்லாம் உண்மை, உண்மையை தவிர வேறில்லை என்று பேச வந்திருக்கும் என் கட்சிக்காரர்களுக்கும் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அந்த பெல்லாங்கிறது யாரு?
யாரு பெல்லானா யாரு? ஆ எப்படி? சரி, அடுத்தபடியாக ஆண்கள் ஒரு நாடகம் நடிச்சாங்க. பால் சுதாகரன் எங்க இருக்காங்க? அவங்களுக்கு மட்டும்தான் ஆயிரம் ரூபாய் கொடுப்பீங்களோ? நான் ஜெபம் பண்ணியிருக்கேன், எனக்கு ஆயிரம் ரூபாய் தரணும். அடுத்தபடியாக ரெபே
அவங்க என்னன்னா ஸ்டேட் கவர்மெண்ட்டையும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டையும் திட்டினாங்க. நீங்க என்னன்னா உள்நாட்டுக்குள்ளே குழப்பத்தை உண்டாக்கிய போல தெரியுத.
உண்மை சார், ஸ்டேஜ்ல ஒரு ரூபா வாங்கினாலும் பிரைஸ் பிரைஸ் தான். ரெபேக்கா கால மாமா அருமகம் டேனியல் ஒய்ஃபு முத்தம் கொடுத்தது. இந்த உலகத்துல எந்த மாமியாரா எந்த மருமகா முத்தம் கொடுப்பா சொல்லுங்க?
சரி,
ரெபேக்காக்களுக்கு ஒண்ணு ஆயிரம் ரூபாய் கொடுக்கணும், எனக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் தரணும். பால் சுதாகரன் எங்க நிக்காங்களோ முன்னே வரவும். அடுத்தபடியாக
முத்தத்துக்கு அவ்வளவு மதிப்பு இருக்கு இங்க.
எப்பொழுது நான் ஆலயத்தில் பேச வேண்டும் என்று சொல்லும் பொழுது எனக்கு தொண்டை பிரச்சனையாக வந்துவிடும். காரணம், எனக்கு பிடித்ததே என்னுடைய தொண்டை மட்டும்தான். ஒரு முறை ரெண்டாயிரத்தி பதிமூணுல பெரிய வெள்ளிக்கிழமை ஐந்தாவது வசனம் பேச தந்திருக்கிறார்கள். ஒரு மாதமாக தொண்டை கட்டி ஸ்கூல்ல சைகையில் தான் பேசுறேன், போர்டுல எழுதி போடுதேன், ஒண்ணுமே புரியல. கிம்ஸ் ஹாஸ்பிட்டல் வரைக்கும் போனோம், கேட்கல. கடைசியில ஒரு சின்ன ஜபம், ஐந்தாவது வசனம் பேசணுமே, நீங்க என்ன செய்ய போகிறீங்க, என்னுடைய ஜபம் கேட்கப்பட வேண்டும். மிகவும் திறமையாக பேசி முடித்தேன். ஜபம்தான் என் வாழ்க்கையில முக்கியம். அடுத்தபடியாக நேற்று பத்தரை மணி வரைக்கும் தொண்டை ஒன்றும் செய்யவில்லை. பதினோரு மணிக்கு தொண்டை கட்டினது இன்னைக்கு வரைக்கும் கட்டியிருக்கு, இப்பவும் கட்டியிருக்கு. காய்ச்சல் மாத்திரை போட்டு தான் வந்திருக்கேன், ஆனாலும் ஜெபம் பண்ணிட்டு தான் வந்திருக்கேன்.
ஜெபத்துக்கு மிஞ்சினது எதுவும் இல்லை. இதே இது நான் ஜெபத்தினாலே தோத்து போன ஒரு காரியம் உண்டு. பெண்கள் பண்டிகை அன்னைக்கு ஆராதனை ஒழுங்குக்கு ஒரு ஆராதனை ஜெபத்துக்கு என்னை முன்னாடி ஐயரம்மா அழைத்தார்கள். அன்றைய தினத்துல எனக்கு தொண்டை சரியில்லை, போன்ல சொன்னா கேட்காது என்று சொல்லி வீட்டுல வந்து சொல்லிட்டு போனேன். அன்னைக்கு ஜெபம் பண்ணியிருந்தேன்னா நிச்சயமா பெண்கள் மீட்டிங்ல பேசியிருப்பேன். அதுல ஜெபம் பண்ணாதனால நான் தோத்து போயிட்டேன். அடுத்தபடியாக ஜெபம்னா என்ன? கேட்கிறது. கேளுங்கள் கொடுப்பேன், ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன் அப்படின்னு சொல்றாரு. ஜெபம்னா என்னது? அதாவது ஃபவுண்டேஷன், விசுவாசம், பில்டிங். பேஸ்மெண்ட்டும் வீக்கா இருந்தா பில்டிங் எப்படி ஸ்ட்ராங்கா இருக்கும்? பேஸ்மெண்ட்டும் வீக்கா இருந்தா பேஸ்மெண்ட்டும் ஸ்ட்ராங்கா இருக்கணும். அப்பதான் பில்டிங் வந்து எப்படி இருக்கும்? விசுவாசம் இருக்கும். பிரேம் ரசக்கா நம்ம சண்டையை வெளியில வச்சுக்கிடுவோம்னு. சரி, அடுத்தபடியாக பவுலும்
அவங்க அவங்க உங்ககிட்ட சண்டை போட முடியுமா? என்ன இப்படி சொல்லிவிட்டியா?
இல்ல சார், அவங்க கட்சிக்கு சொல்லி சொல்லி கொடுக்காங்க சார். எனக்கு யாராவது சொல்லி தராங்களா சார்? பாவம் தான் சார் விட்டுருக்காங்க.
நீங்க தலைமை ஆசிரியர் இல்லாம உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க கூடாதுல்ல.
அதெல்லாம் ஆபேலன ஒய்ஃப் நல்லா பேசுவாங்க. அடுத்தபடி நான் பவுலும் சீலாவும் இரவு ஜெபித்து விடுதலை பெற்றார்கள். ஜெபம் ஆணிவேர், விசுவாசம் பக்கவேர். ஆணிவேர் ஸ்ட்ராங்கா, பக்கவேர் ஸ்ட்ராங்கா? நடுநடுங்கி போறீங்க, ஜாக்கிரதை. அடுத்தபடியாக ஜெபம் இல்ல.
ஏங்க ஏமா ஒரு சின்ன சந்தேகம் எனக்கு.
சொல்லுங்க சார்.
இந்த தென்னண்டு ஒண்ணு உண்டு இல்ல, தென்னை மரமா பனை மரம் ஒண்ணு உண்டு இல்ல, ரெண்டுக்கும் ஆணி வேற இருக்கா?
ஆமா சார், ஆமா சார். அது எங்க ஊர்ல உண்டு சார், உங்க ஊர்ல இல்ல
உங்க ஊரு எந்த ஊரு?
சார். பனைமரத்தை பற்றி தெரியாதா உங்களுக்கு? பனைமரம் இருக்கிற பக்கத்துல உள்ள கிணறு செழிப்பா இருக்கும் சார்.
ஆமாம், சரிம்மா சரிம்மா.
பனைமரத்தை வச்சு பேசாதீங்க சார். ஜெபம் இல்லாத வீடு கூரை வீடு என்று சொல்லப்படுவோமா? விசுவாசம் இல்லாத வீடு கூரை வீடா
ஏம்மா ஒரு சின்னது இன்னொன்னு, எனக்கு இந்த அதிகாரமா உங்க வீட்டுல?
சார்? அது வீட்டுக்குள்ள எலி சார், வெளியில தான் சார் நான் புலி.
உங்க வீட்டுக்குள்ள எலியா? அப்ப சரி.
ஆமா சார், கேட்டு பாருங்க சார். நான் ஐயாட்ட கேளுங்க சார், சிரிச்சுட்டே உட்காந்துருக்காங்க. அடுத்தபடியாக
ஐயா என்ன நினைச்சு சிரிச்சிருக்காங்கன்னு எனக்கு தெரியலையம்மா.
என்னமும் நினைக்கட்டும் ஒரு பத்து நிமிஷம். ஆனா நான் சொல்றேன் கேளுங்க. ஜெபம் வேதம் ரெண்டு கண்ணு, ரெண்டு கண்ணு முக்கியம்தான், இல்லை நான் சொல்லல. விசுவாசம் முக்கியம், ஜெபத்துக்கு அப்புறம் தான் விசுவாசம். நீங்க அதை நல்லா புரிஞ்சுக்கணும். பட்டிமன்றத்துல பேசுறதுக்கு முன்னாடி பின்னாடி இருந்து ஆட்கள் சொல்றாங்க, பட்டிமன்றத்துக்கு வெளியூர்ல இருந்து ஆட்கள் வரும்னு நினைச்சேன், உள்ளூர்ல தான் பேசுறாங்க போலுக்கு. எப்படிதான் இருக்க போதோ பார்த்து தான் பார்ப்போமே, கொஞ்ச நேரம் நல்லா இருந்துச்சுன்னா இருப்போம், இல்லைன்னா போவோம். தயவு செஞ்சு சொல்லிட்டேன், நான் பேசி முடிக்கிறதுக்கு இருங்க.
இல்ல நீங்க பேசும்போது போக மாட்டாங்க.
போக மாட்டாங்களா சார்?
ஆ நிச்சயமா போக மாட்டாங்க.
சந்தோஷம். எல்லா ஆராதனையும் ஆரம்ப ஜபம், முடிவு ஜபம்.
எல்லாம் ஜபம் இல்லாம எந்த இதுவுமே கிடையாது. பேதுரு ஜபம் பண்ணி தபித்தாளை எழுப்பினார். பேசினாதான் மனசு ரிலாக்ஸ் ஆகும், காரியம் நடக்கும்னு நம்ம என்ன செய்வோம், நம்புவோம். விசுவாசம். ஜபத்துக்கு பின் தான் விசுவாசம், ஜபத்துக்கு பின் தான் விசுவாசம். மறுபடியும் சொல்றேன், ஒரு பிள்ளை ஃபீஸ் கட்டணும் ஸ்கூலுக்கு, அவங்க அப்பாட்ட கேட்டா ஃபீஸ் கொடுப்பாரா, கேட்காம போனா கொடுப்பாரா? அந்த பிள்ளை கேட்கறதுங்கிறது ஜபம், காசுங்கிறது விசுவாசம். அதனால ஞாபகம் வச்சுக்கோங்க. சும்மா அவங்களுக்கெல்லாம் பேசுறதுக்கு கை தட்டிட்டே கிடக்காதீங்க. யார் சொன்னாலும் கை தட்டுவீங்களோ, யார் சொன்னாலும் கை தட்டுவீங்களோ, நடுவர் சொன்னாலும் கை தட்டுவீங்க.
ஏங்க இவங்களுக்காக கை தட்டுங்க.
நடுவர் வெளியூருங்க, நாங்கெல்லாம் உள்ளூர், ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து ஐயாவை கொஞ்சம் உள்ள கொண்டு வரேன்.
ஐயாவையா?
ஐயாவை கொஞ்சம் கொண்டு வரணும்ல, அவர் வாரமா உட்காந்துருக்காருல.
ஏன்
திருமண வீடு, பால் காய்ப்பு, துஷ்டி வீடு, எல்லா நல்ல காரியம் கெட்ட காரியம் ஆரம்ப ஜபம், முடிவு ஜபம். கல்யாணத்தோட தாலியை எடுத்து வச்சுக்கிட்டு ஒரு பாட்டு ஃபுல்லா மிளகால விட்டுருவாரு. அந்த தாலிக்கு ஜெபம் பண்ண சொல்லி. இனிமேல் நீங்க தாலிக்கு ஜெபம் பண்ண சொல்லக்கூடாது. விசுவாசம் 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 இப்படிதான் சொல்லணும். ஏற்கனவே முஸ்லீம்ல தலாக்கு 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 முடிஞ்சு போச்சு நேத்து. அதனால விசுவாசம் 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 தாலி எடுத்து கல்யாணம் சீக்கிரம் முடிஞ்சு போயிரும். அடுத்தபடியா விசுவாச கூட்டம்னு சொல்லுவோமா, ஜப கூட்டம்னு சொல்லுவோமா? இன்னார் இடத்துல இன்னார் வீட்டுல இத்தனை மணிக்கு ஜப கூட்டம்னு சொல்லுவோமா, விசுவாச கூட்டம்னு சொல்லுவோமா? நடுவர் அவர்களே, ஆ, அப்படி வாங்க வழிக்கு.
ஜப கூட்டம் தான் சொல்லுவோம். கை தட்டுங்க, கை தட்டுங்க.
அதுக்கப்புறம் கார் வாங்குறோம், பைக் வாங்குறோம். நாங்கெல்லாம் கார் வாங்கும்போது ஐயாட்ட கொண்டு வந்து ஒரு ரவுண்ட் அடிச்சு தாங்க ஐயா, சோமணி தாங்க ஐயான்னு சொன்னா அந்த கிரவுண்ட்ல சரு சருன்னு போச்சு. நான் என்னைக்கு இப்படி ஓட்டுறேனோ நான் கற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கேன். சோமணி தான் வாங்கணும், உன் என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும் அப்படின்னு சொல்லி ஜோமணி தான் என்ன செஞ்சோம், வாங்கணும். எல்லாருக்கும் வாரம்ல ஜோமணிதைக்கு. இனிமே நீங்க இருக்கிறவங்கள அவங்களுக்கு கை தட்டின உங்களுக்கு செபம் கிடையாது, விசுவாசம் மட்டும்தான். அதை பார்த்துக்கோங்க. அடுத்து ஆ
ஏம்மா நான் என்ன பாவம் செஞ்சேன் இந்த வாங்கு வாங்கு வாங்குதிய?
நான் உங்களை வாங்கல சார், நான் இவ்வளவு நேரம் ஐயா தானே வாங்கிட்டு இருக்கேன்.
நடுவர் வெளியூர்காரர், அவரு கை அவர் சொன்னா கை தட்டாதுங்க. இங்கேய கொஞ்சலா இங்கேயே ஒரு பிரிவினை உண்டாக்கிட்டீங்கள.
சரி சார், சரி சார். சுருக்க ஜபமா, சுருக்க விசுவாசமா, லித்தானியா ஜபமா, லித்தானியா விசுவாசமா?
எல்லாம் ஜபம்தான்.
ஆ அப்புறம் என்ன சார் நடுவரா வந்திருக்கீங்க? என்ன வச்சிருக்கலாமா சார் நடுவரா? பாவ மன்னிப்பு ஜபமா, பொதுவான ஜபமா, பரமண்டலிக்கிற ஜபமா, பரமண்டலிக்கிற விசுவாசமா? யோசித்து பாருங்க மக்களே, நீங்க தான் இதுக்கு தீர்ப்பு சொல்லணும். அசன பண்டிகை அன்னைக்கு அப்பத்தையும் மீனையும் ஆசீர்வதிச்சு மீதி எடுக்கணும் அப்படின்னு சொல்லி கடவுள் ஆசீர்வதிக்காரு. அதே போல சாப்பாடு ஆசீர்வதிக்காங்க ஐயா ஜோமணி. ஜோமனாம விசுவாசம்னு சொன்னா ஆண்ட்ரு அண்ணனும் மணிமுத்து அண்ணனும் கிறிஸ்தோபர் அண்ணனும் டொனேஷன் பிடிச்சு வீடு வீடா போய் ஆடு பிடிச்ச ஆள் சும்மா விடுவாங்களா?
இனி அடுத்த வசனத்துக்கு ஜெபம் பண்ணாம விசுவாசம் சோர பரிமாறுங்கன்னு சொல்ல முடியுமா? அடுத்து பிறந்த நாள் திருமண நாள் அறிவிப்பு வாசிட்டு ஜெபம் பண்ண கிடவோமா? அதுக்கு ஒரு பாட்டு கர்த்தாவே. என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? அவ்வளவு பண்ணுறது அட்டூழியம் உள்ள ஜெபம் இங்க வந்து உட்காந்துட்டு விசுவாச குரூப்ல இப்படி தப்பு பண்ணலாமா? அடுத்து ஆ
ஏங்க இன்னும் ரெண்டு பேரும் பேசணும், ரொம்ப விரட்டினா பேச மாட்டாங்க.
அது பெல்லு இல்ல, ரொம்ப சந்தோஷம். அவர் மைக் அடிக்கடி டெஸ்ட் பண்ணுறாரு, அவ்வளவுதான். விட்டுருங்க. பெல்லு இல்ல, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீங்க வாட்டி டெஸ்ட் பண்ணுங்க சார், மைக் வேணா ஆஃப் பண்ணிட்டு டெஸ்ட் பண்ணுங்க சார். ஒரு அஞ்சு நிமிஷம் எங்களுக்கு நிதர்ச வாய்ப்பு கிடைச்சிருக்கு. ஐயர் ஐயர் மேல ஏசத்துக்கு உபதேச ஏசத்துக்கு நிதர்சன வாய்ப்பு கிடைச்சிருக்கு.
பேசுங்கம்மா பேசுங்கம்மா.
பேச முடியாது சார். இங்க உட்கார்ந்து இருக்கிறவங்க கணவர் மனைவி, என் ஒய்ஃப் நல்லா பேசணும், எங்க அம்மா நல்லா பேசணும், எங்க அப்பா நல்லா பேசணும், ஜோமனாம இருந்திருப்பாங்க. என்னங்க வந்துட்டீங்க நீங்க? சரி, அடுத்து தெய்வகனி டீச்சருக்கு நான் வாரேன். ரிட்டையர்டு டீச்சரா. ஸ்கூல் நடக்கும்போது ஒன்பது பத்துக்கு ப்ரேயரு ஆரம்பிக்கும் போது, முடியும் போது நாலு பத்துக்கு ப்ரேயரு. என்னம்மா இப்படி பண்றீங்களேம்மா? அடுத்தபடியா ஜெபத்துக்கு அப்புறம் தான் விசுவாசம். இந்த சண்டே கீழே இருந்த அப்புறம் வச்சுக்கிடுவோம். ஓய்வு பெற்றாலும் சண்டே கிளாஸ் நடத்துறாங்க, அதுலயும் ஜெபம், ஆரம்ப ஜெபம், முடிவு ஜெபம். இப்படி பண்ணலாமா? முகம் முகமா நீங்க பார்த்தது உண்டா அப்படின்னு கேட்டாங்க. மோசே மட்டும்தான் முகமுகமா பார்த்தான். நம்ம பார்க்கறதுக்கு அருகதி கிடையாது. நீதிமான் ஒருவனும் இல்லை, ஒருவன் ஆயிலும் இல்லை. மோசே மட்டும்தான் டீச்சர் முகமுகமா பார்த்தான். நிச்சயமா வராது டீச்சர். சத்தத்தை வேணும்னா கேட்கலாம், மோசே மட்டும்தான் முகமுகமாய் பார்க்க முடியும். அடுத்தபடியாக பெர்சியாக்களுக்கு வருகிறேன். எக்ஸாம் எழுத வந்தாங்க, பரீட்சை எழுத வந்தவொடனே முழங்கால் போட்டு சோம் பண்ணிக்கிட்டு இப்ப விசுவாசத்துல போய் உட்கார்ந்துருக்கு பாருங்களேன் ஆளு. கல்யாணம் சொந்த கல்யாணம், மாமா பையனா அத்தை பையனா? அத்தை பையன். அத்தை பையனுக்கு கல்யாணத்துக்கு எங்களுக்கு போக முடியல, கொஞ்சம் பிந்தி போனோம். எங்க அடுத்து குழந்தை உண்டானாங்க. உண்மையில நான் ஜெபிச்சேன். ஏன்னா சொந்த கல்யாணம் முடிச்சா பிள்ளைகள் வந்து சில பிரச்சனை வரும், அப்படி வரக்கூடாதுன்னு ஜெபம் பண்ணேன். ஜெபம் பண்ணனால அவங்க ரெண்டு பேரும் அழகா பிறந்திருக்கு.
நீங்க ஜெபம் பண்ணியா? ஆ சரி, நன்றி நன்றி.
ஆமா சார். அடுத்து பிரேம்ரோஸ் அக்கா காலையிலே வாட்ஸ்அப்லயே பட்டிமன்றம் வந்துட்டு பத்து மணிக்கு ஸ்டேட்டஸ் போட்டிருந்தேன். இன்னைக்கு பட்டிமன்றம் பார்க்க வாங்க, கமெண்ட்ஸ் கொடுங்க, ஜெபிங்கன்னு சொல்லி கொடுத்துருந்தேன். என்ன சொன்னாங்க தெரியுமா? அக்கா நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன், நீங்க விசுவாசத்தோடு வாங்க. அவங்க வாயில இருந்தே வருது, உங்களுக்காக ஜெபிக்கிறேன். உங்களுக்கு என்ன இப்ப ஆடியோ போட்டு கிடது மைக்கில். அவர் விட மாட்டாரு நடுவர், ரொம்ப அவசரப்படுதாரு. எங்க கார்ல வேணாலும் கொண்டு விடுதே சார்.
மைக்க தொடவே இல்லை.
நன்றி நன்றி.
நீங்க எப்ப பேசி முடிக்கணும் அதுக்கப்புறம் தான்.
சரி, அடுத்தபடியாக சைமன் அண்ணன்.
அவர் இன்னும் பேசவே இல்லை.
சைமன் அண்ணன் உள்ள ஆல்டருக்குள்ள வந்தவுடனே ஒரு ஜெபம், சர்ச்சை முடியும் போது ஆல்டர்ல ஜெபம், கொயர் ஆரம்பிக்கும் போது ஒரு ஜெபம், முடியும் போது ஜெபம். கொயர் ஆரம்பிக்கும் போது ஜெபம் பண்ணலைன்னா ஆண்ட்ரோண்ணே என்ன சைமன், நாங்க சனிக்கிழமை இவ்வளவு பிராக்டிஸ் பண்ணிருக்கோம், நீ ஜெபம் பண்ணாம ஆரம்பிக்க கேப்பீங்களா கேட்க முடியுங்களாண்ணே? என்ன கேப்பீங்களா கேட்க முடியும்? கைதட்டுங்கண்ணே. சொல்லி சொல்லிதான் கேவலமா இருக்கு கைதட்டு வாங்குறதுக்கு. அப்புறம் இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை யாரெல்லாம் கவனிச்சிங்களோ தெரியல, மழை பெய்யாம இருக்கணும்னு ஜெபம் பண்ணுங்க. இனியாவது இப்படி செய்வீர்களா? சரி, ஆராதனையில ஜெபம், மாலை வேளையில ஜெபம், எல்லாம் ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி ஒரு நாள் இந்த பிரேம் ரோசக்கா இருக்காங்களா, அவங்களுக்கு ஒரு ஆளு கொஞ்சம் ரூபா கொடுக்க வேண்டிய இருந்துச்சு. அந்த ஆளு கொடுக்காம ஏமாத்திட்டே இருந்துச்சு. ராஜகோபாலன் சொன்னாரு, ஏம்மா நீ வீட்டுல இருந்து விசுவாசம் விசுவாசம் சொல்லு, நான் கோயிலுக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாரு. இங்க வந்தா சைமன் அண்ணே, ஜெபித்தால் நீயோ கடன் கொடுப்பாய், கடன் கொடுத்த ரூபாய் கிடைக்கப்படும் அப்படின்னு சைமன் அண்ணே பிரசங்கம். நேரா வீட்டுக்கு போனாரு. எப்படியும் ஒன்றரை மணி நேரம் ஆயிருக்குங்களா பிரசங்கம், போன வாரத்துக்கு முந்தின வாரம். அத மாதிரி ராஜகோபாலன் வீட்டுக்கு போறாரு. பிரேம் ரோசக்கா விசுவாசம் விசுவாசம், ஒன்றரை மணி நேரத்துல விசுவாசமே போயிட்டு விசுவாசம் ஒரு மூலையில உட்காந்தாச்சு. இந்த அன்னை போறாரு, ஏமா என்ன செய்த? விசுவாசமே வரமாட்டேங்கி. அப்பதான் சொன்னாரு ராஜகோபாலண்ணே, ஏம்மா விசுவாசத்தை அதுக்கப்புறம் வச்சுக்கோ, வேண்டான்னு சொல்லல. சைமன் அங்க கோயில ஜபம் தான் பண்ண சொல்லியிருக்கான், அதை பண்ணுவோம் அப்படின்ட்டு ரெண்டு பேரும் கைகோர்த்து ஜெபம் பண்ணாங்க. ஜெபம் பண்ணி முடிச்சு அஞ்சு நிமிஷத்துல அந்த ரூபா கொடுத்தாலும் ஃபோன் பண்ணி ரூபா என்கிட்ட ரெடியா இருக்கு, காலையில வாங்கிக்கங்கன்ட்டாரு. இவன் வந்து உட்கார்ந்துருக்கான்.
அம்மா போதும்னு நினைக்கிறேன்.
ஆ, நீங்க மைக்கு தட்டல இல்லையா சார்? கீழே வச்சிட்டீங்களா?
தட்டிக்கிட்டே இருக்கேன். இனிமே தட்டினா எதுவா தான் போய் தட்டணும்.
தட்டிட்டே தான் இருக்கீங்களா? சரி, இதுக்கு மேலேயும் நீங்க தீர்ப்பு தப்பா சொன்னீங்கன்னா
ம் சொல்லுங்க. நீங்க அடிக்கண்டாம், கையை தூக்கி வச்சா போதும், நான் அப்படியே உள்ள போயிருவேன்.
வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.